ஜீவிதா. தொடர்ந்து காசா கனிஷ்மா, கே எஸ் ஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. சு ஞான பிரகாஷ், சட்டக்கல்லூரி ஈரோடு. ஒரு போட்டியும் நீ விடலடா, எல்லா போட்டியும் கலந்துருக்கியா தம்பி, வெரி குட். ஞான பிரகாசம் வருங்கால ஹைகோர்ட் நீதிபதி ஐயா அவர்களுக்கு நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சிறப்பு செய்கிறது. சார் ராம்சங்கர், அரசு கலைக்கல்லூரி சேலம். தமிழ் சங்கத்திலிருந்து இந்த வாழ்த்தை வாங்குறது கொடுத்து வச்சிருக்கணும் தம்பி. தொடர்ந்து கு கோகுலப்பிரியா. உண்மையாவே கவியரங்கத்துல கலந்து கொண்ட மாணவருடைய எண்ணிக்கையை விட பாட்டரங்கத்துல கலந்து கொண்ட மாணவருடைய எண்ணிக்கையை விட பேச்சரங்கத்துல கலந்து கொண்ட மாணவருடைய எண்ணிக்கை அதிகம். கோகுலப்பிரியா. தொடர்ந்து பூ நிவேதா, அரசு கலைக்கல்லூரி தர்மபுரி. அந்த சான்றிதழ் வாங்குறவங்க முன்னாடியே வெயிட் பண்ணுங்க. சட்டக்கல்லூரி தம்பி வாங்க, இங்க முன்னாடி விழாமடிக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க. பூ நிவேதா. மாத்தி மாத்தி கொடுங்க அப்படியே. மு ராகுல், அரசு கலைக்கல்லூரி சேலம். எவ்வளவு வேலை இருந்தாலும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நடத்தக்கூடிய எல்லா விழாவிலையும் கலந்து கூடிய அன்பு மாணவன் ராகுல். தொடர்ந்து ஆ மோகனப்பிரியன், அரசு கலைக்கல்லூரி பாலக்கோடு. சுசி கார்த்திகா, கே எஸ் ரங்கசாமி தொழில்நுட்ப கல்லூரி. மன்னிங்க கொடுங்க, மன்னிங்க வாங்க. பி மகேஷ், அரசு கலைக்கல்லூரி சேலம். மகேஷ் அம்மா வெயிட் பண்ணு, wait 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 wait. Subha Priyadarshini, K S R பல் மருத்துவக் கல்லூரி. சோ இந்த நிறைய மாணவர்கள் கலந்து கொண்ட இந்த பேச்சரங்கத்தில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. சோ தொடர்ந்து மூன்றாம் பிரைஸ் இருந்து போயிடலாமா? பதில் சொன்னாதான் கொடுக்கும். போலாம். ஓகே, மூன்றாம் பரிசை பெறக்கூடிய அன்பு மாணவி ஏரியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஆ இந்துமதி. முந்தைய தமிழ் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் நிகழ்வில் பேச்சரங்கத்தில் கலந்து கொண்டு இரண்டாம் பரிசு பெற்ற மாணவி இப்பொழுது மூன்றாம் பரிசை பெறுகிறார். இல்ல, லாஸ்ட் டைம் பிரைஸ் வாங்காதனால இப்ப ஃபர்ஸ்ட் டைம் பிரைஸ் வாங்கிக்கிறாங்க சார். அதனால இந்த பாப்பா கொஞ்சம் ஒரு படி பின்னாடி வந்துட்டாங்க. அடுத்த நிகழ்வில் இன்னொரு படி ஏறி முதல் பரிசுக்கு வந்துடணும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து இரண்டாம் பரிசு பெறக்கூடிய அன்பு மாணவன் தனம் கல்வியியல் கல்லூரி மா மைக்கேல் ராஜ். மைக்கேல் ராஜ் சிரிக்கலாம். இறுதியாக முதல் பரிசு, முதல் பரிசை பெறக்கூடிய மாணவன் சேலம் ஏவிஎஸ் கல்வியியல் கல்லூரி சா கோகுல். ஐயப்பா, தொடர்ந்து நீங்களே பரிசை வாங்கினா நாங்களே எப்படி ஐயப்பா? நன்றி. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றியை ஒரு மதிப்பெண் சதவீதத்தில் தவறவிட்ட அன்பு மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய அரங்கம் நிறைந்த வாழ்த்துக்கள். சிறப்புறுனர் அனைவருக்கும் நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். சோ இறுதியாக நன்றி உரை நல்குமாறு நம்முடைய வாமுரா ரவி. கண்ணா, இந்த பேஜில் கலந்த group photo, come on come on come on வாங்க. சான்றிதழ் பேர் கண்ணு வைதேகி வாங்க.
பேச்சரங்கத்தில் கலந்து கொண்ட வைதேகி என்ற மாணவிக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. கண்ணா அப்படியே வாங்கண்ணா, அப்படியே எல்லாரும் வாங்க, குரூப் போட்டோ. பேச்சரங்கத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவிகள், கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் பெறும் குழு புகைப்படம்.